நாகை அருகே கொட்டாரக்குடியில் கள்ளச்சாராயம் விற்பனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொட்டும் மழையிலும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் போராட்டம். காவல்துறை நடவடிக்கை எடுக்காததால் விற்பவர்களிடமே சாராயம் விற்காதீங்க என்னும் கோரிக்கை வைத்து பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். நாகை மாவட்டம் நாகூர் காவல் சரகத்துக்குட்பட்ட கொட்டாரக்குடி ஊராட்சியில் பெரிய கண்ணமங்கலம், சின்ன கண்ணமங்கலம், உக்கடை உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் அனைவரும் கொட்டாரக்குடி பேருந்து நிலையத்தில் வந்துதான் பேருந்து ஏறி மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டும். இந்த நிலையில் இந்த பேருந்து நிலையத்தில் இரவு பகலாக கள்ளச்சாராயம் விற்பதாக கூறப்படுகிறது. வெளிப்படையாகவே குடிசை தொழில் போல் அனைவரும் சாராயம் விற்று வருவதால் அந்த ஊரே போதைக்கு அடிமையாகி உள்ளனர். குறிப்பாக இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் வரை சாராய போதைக்கு அடிமையாகி பலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டும் இறந்தும் போய் உள்ளனர். உள்ளூர்காரர்கள் மட்டுமின்றி வெளியூர் நபர்களும் காரைக்காலில் இருந்து கள்ளத்தனமாக சாராயத்தை எடுத்து வந்து விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் பள்ளி மாணவர்கள், மாணவிகள், பெண்கள் பேருந்து நிலையத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. சாராயம் விற்பவர்களும் குடிப்பவர்களுமே அங்கு எப்போதும் அமர்ந்திருப்பதால் பெண்கள், மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து வருகிறது. இதுகுறித்து பலமுறை நாகூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், புகார் அளித்தவர்கள் பற்றி சாராயம் விற்பவர்களிடம் போலீஸ் தரப்பில் சொல்லிவிடுவதாக கூறப்படுகிறது. இதனால் கிராம பெண்கள் சாராயம் விற்பவர்களிடமே இனிமேல் சாராயம் விற்காதீர்கள் என மன்றாடி கோரிக்கை வைக்கும் பேரணிக்கு அனுமதி கேட்டு மனு அளித்தனர். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் சாராய விற்பனையில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் கொட்டும் மழையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாராயத்தால் ஏற்படும் தீமைகளை விளக்கும் பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி கள்ளச்சாராயத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து கொட்டும் மழையில் ஊர் ஊராக பேரணியாக சென்று கள்ளச்சாராயத்திற்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.